நீதி வெல்லுமா? அக்னிபிரவேசம் செய்து புத்துயிர் பெற்று புரட்சி செய்ய புறப்பட்ட புதுமை பெண்ணே, ஓடி ஒளியாமல் எழுச்சி தீப்பந்தம் ஏந்தி இந்த புத்தாண்டை பெண்களுக்கானதாய் ஒளிரச் செய்துள்ளாய். துச்சமாக எண்ணி துயில் உரித்தவனின் தோல் உரிக்க அச்சமில்லை அச்சமில்லை என்று உச்சரித்து உரிமை குரல் முழக்கமிட வைத்துள்ளாய். மூலையில் முடங்கிப் போகாமல் முணுங்கிக் கொண்டிராமல் சட்டம் சாட்சியெல்லாம் நிலைநாட்ட நீதி கேட்டு தைரியமாய் தலைகாட்டி எழுந்து வந்து மனு நீட்டி மகளிர் மிளிர புதிய பாதை போட்ட வரலாற்று தாரகையே, நீ சூடிக்கொள் வாகை மலரை, வாங்கிக்கொள் எங்களின் வாழ்த்து மடலை. ஒருவனும் ஒருத்தியுமாய் மனம் உவந்திடல் பிழை என உரைப்பது உண்டோ? சீண்டினால் பெண் வீழ்ந்தே கிடப்பாள் என்று எண்ணுவதுதான் முறையன்றோ? உனக்கென்ன வேலை அங்கே? நீ உடுத்த வேண்டிய சேலை எங்கே என்று பெண்ணை குற்றம் கூறி கடக்கின்ற தற்குறிகளுக்கு தனிமனித ஒழுக்கம் பேணுதலும் முறை என்று பறைசாற்றிச் சொல்லி புதியதோர் சபதம் படைத்து தொட்டவனின் தொடைகிழித்த திரௌபதியே, தீட்டு விட்டுவிடு என்ற போதும் தீண்டிய தீயவனை சட்டத்தின் உத்தரத்தில் தொங்கவிடப்பட்டு அவன் உதிரத்தை உடலெங்கும் பூசிக்கொண்டு நீ நர்த்தனமாடும் நாள் தூரத்தில் இல்லை. பெண்ணாய் பிறந்ததால் தானோ என்று துயரத்தில் இருக்காதே. துணிந்ததால் பெண்ணை பெற்றவர்களின் உள்ளத்தில் நீ உயரத்தில் இருக்கின்றாய். பெண்ணுக்கு கோடிட்டு விதிகள் கற்றுக் கொடுக்கும் சமூகம் ஆணுக்கும் கற்பினையும் கட்டுப்பாட்டினையும் தாய்ப்பாலில் இருந்தே ஊட்டி வளர்க்க சட்டம் கொண்டு வருமா? பெண் சுதந்திரம் என்பதெல்லாம் வெறும் பேச்சில்தானா? ஆம், அந்நியர்களிடமிருந்து சுதந்திரம் கிடைத்த போதும் நம் நாட்டு ஆண் வர்க்கத்தின் ஒரு சில அயோக்கியர்களிடமிருந்து இன்னும் கிடைத்த பாடில்லையே. ஒரு பெண் கழுத்தில் நகைகளை அணிந்து கொண்டு வீதிகள் வழியாக நள்ளிரவில் தனியாக சென்று பாதுகாப்பாக என்று வீடு திரும்புகின்றாரோ அன்றுதான் உண்மையான சுதந்திரம் கிடைத்ததாக அர்த்தம். மகாத்மா காந்தி சொன்னது. இன்றோ நடப்பது என்ன? காலம் மாறியுள்ளது. காட்சி இன்னும் மாறவில்லை. அணிகலன் அணிந்து இல்லை, ஆடை அணிந்து கொண்டு போனாலும் உருவப்பட்டு விடுமோ என்ற அச்சம் ஒருபுறம், உழைத்து வாழ வேண்டும் என்ற நிலை மாறி மானத்தோடு தப்பி பிழைத்து வாழவே போராடும் அவலம் அரங்கேறும் காலமோ இனி என்ற அச்சம் மறுபுறம். சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி ஏழரை ஆண்டுகள் முடிந்த போதிலும் ஏனோ பெண்களை பிடித்த ஏழரை மட்டும் இன்னும் முடிந்த பாடில்லை. நாட்டை ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் பெண்களை தூக்கிச் சென்று நாசமாக்கும் சில ராட்சசன்கள் இருக்கத்தானே செய்கின்றார்கள் இன்னும்.
பச்சிளம் குழந்தை, பள்ளிக்கூடச் சிறுமி, பருவம் நிரம்பிய பட்டப்படிப்பு மாணவி, சேவை செய்யும் செவிலியர், உயிர்காக்கும் பெண் மருத்துவர் என்று கோயில் கருவறையில் தொடங்கி பல்கலைக்கழக வளாகம் வரை கற்பழிப்பு கூடாரங்களாகி போனதா என் தாய் திருநாடு இந்தியா என்ற கண்ணீர் கேள்வியும் அடிமனதில் அச்சமும் அங்கலாய்ப்பும் என்னுள் எழுவது போல் எத்தனை பேருக்கு எழுகின்றது? புதருக்குள் நடந்தது எல்லோருக்கும் மனம் பதைபதைத்திருக்கும் இல்லையா? மறைமுகமாக மனதுக்குள் அழுகின்றவர்களும் கோபத்தில் சாபமிடும் சாமானிய பெண்களும் எத்தனை பேர்? போராடுவதற்கு களத்தில் இறங்கினால் என்னையும் களங்கம் சொல்லிவிடுமோ இந்த சமூகம் என்றெண்ணி தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க வைத்து கையாலாகாத திராணியற்ற ஜடமாக்கிவிட்டதே இன்றைய கால சூழ்நிலையும் கருத்து சுதந்திரம் இல்லாத நிலையும். நீதி தேவதையின் சட்டத்தின் இரும்புக்கரம் கொண்டு இந்த குற்றங்கள் இனிமேலேனும் ஒடுக்கப்படுமா? அடுத்து நடக்கும் ஏதேனும் பெரிய குற்றத்தால் மறதி எனும் தேசிய வியாதியால் மறக்கடிக்கப்படுமா? எதுவாயினும் எப்படியேனும் என்றேனும் ஜனநாயகம் ஜெயிக்கும், நீதி நிலைக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். ஜெய்ஹிந்த்.